ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுபடை வீடு கண்டேன் அருள் முருகா குன்றத்தில் ஏறி வந்தேன் வேல் முருகா. ஆறுபடை வீடு கண்டேன் அருள் முருகா குன்றத்தில் ஏறி வந்தேன் வேல் முருகா. தணிகை மலை தேடி வந்தேன் தண்டபாணி தணிகை மலை தேடி வந்தேன் தண்டபாணி சுவாமி மலை சுற்றி வந்தேன் சுவாமிநாதா சுவாமி மலை சுற்றி வந்தேன் சுவாமிநாதா. தணிகை மலை தேடி வந்தேன் தண்டபாணி சுவாமி மலை சுற்றி வந்தேன் சுவாமிநாதா. ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. பழனிமலை ஏறி வந்தேன் பால் குடம் தூக்கி வந்தேன் திருச்செந்தூர் சென்று வந்தேன் திருப்புகழ் பாடி வந்தேன். பழனிமலை ஏறி வந்தேன் பால் குடம் தூக்கி வந்தேன் திருச்செந்தூர் சென்று வந்தேன் திருப்புகழ் பாடி வந்தேன். அழகர் மலைவாழ் தேவசேனாபதியே அழகர் மலைவாழ் தேவசேனாபதியே குன்றுதோறும் வீற்றிருக்கும் குணகுன்றா குன்றுதோறும் வீற்றிருக்கும் குணகுன்றா. அழகர் மலைவாழ் தேவசேனாபதியே குன்றுதோறும் வீற்றிருக்கும் குணகுன்றா. ஆறுமுகம் காண வந்தேன் ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுமுகம் காண வந்தேன் பதமலர் பாட வந்தேன் திருப்புகழ் பாடி வந்தேன் முருகா முருகா.